1 கிலோ.
இங்கே பக்கத்தில் வந்து அடிச்சிச்சோ? Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம ரொம்ப நாள் கழித்து கடலுக்கு போயிருந்தோம். கடலில் ஒரு 4 மீன் பிடிச்சோம். அதுதான் இன்றைக்கி நீங்கள் வீடியோவாக பார்க்க போகிறீங்க. மொத்தமாக வந்து நம்ம ஒரு 3 மணி நேரமாக ஃபிஷ்ஷிங் பண்ணோம். ஒரு 4 மீன் மாட்டுச்சு. அதில் வந்து எவ்வளோ தூரம் உங்களுக்கு சுருக்கி காட்ட முடியுமோ அவ்வளோ தூரம் கம்மி பண்ணி ஒரு 6-7 நிமிஷத்துக்குள்ளே தான் வீடியோவை எடிட் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ கண்டிப்பாக நல்லாயிருக்கும் நம்புகிறேன். மீன் ஸ்ட்ரைக் ஆனது, மீன் ஹூக் பண்ணது, இது மட்டும்தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், எடிட் பண்ணி போட்டிருக்கேன். பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முன்னாடி போயிட்டு எடுத்துட்டு போட்டு நூறு போட்டு இழுத்துட்டு வேணா.
ம். ஆ right. Right. Follow follow, strike strike strike.
மேலே இருக்குது.
ஓரத்தை கொண்டு வரக்கூடாது, சென்டர் விட்டு விட்டு.
ஆ.
சைடு வந்து விட்டு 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 விட்டு. அந்த ஒன்று கூட நிற்கா.
ஆ ஆ ஆ
1 கிலோ. Super super. இந்த அப்படி இப்படி வேற எப்படி இந்த லைனை பிடிச்சிக்கோ, அப்படியே சென்டர்.
எங்கே சென்டர் போயிடுவா?
நடு நடு.
இருங்க வரேன்.
கேட்ச்.
எப்படி சென்டர் போகிறது?
நடு நடு.
அந்த அங்கே அங்கே அந்த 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 இதில் பயமாக இருக்கு.
அப்படி. ம்.
என்ன வீடியோ எடுங்களேன்.
ஆ. தூக்கி.
என் ஃபோனில் எடுக்கீங்களா?
என்ன அது?
இது 1 கிலோக்கு மேலே இருக்கும்ண்ணே.
ஆமாம்.
இன்னும் 2-3 ஃபாலோ பண்ணிச்சு.
எனக்கு 4 ஃபாலோ.
ஆ ஆ. ஊக்கு எடுக்கிறது
இல்லையா?
பிளேட் இல்லையே.
சிரமம் முழுங்கிட்டானே. இது கழட்டுறது கஷ்டம். இது லூரை கழட்டிடு, கழட்டி வேறு லூர் போடுவேன். பெரிய லூர் இருக்குல்ல, இந்த ப்ளூ கலர் போடு. இது கழட்டி.
இங்கே பக்கத்தில் வந்து அடிச்சிச்சோ?
ம்.
ஃபாலோ பண்ணி வந்து.
ஆமாம்.
சின்ன சைஸ் தானே, அரை கிலோ இருக்கும்.
ம். ஆமாம், இந்த ரேஞ்ச் தான்.
ம், பரவாயில்ல இன்னைக்கு. ம்.
ஆமாம், இந்த இடத்துல இப்படி அடிச்சுன்னா ஊக்கு கழட்ட உனக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ, நான் ஒரு இது எடுத்துட்டேன். அவ்வளோ லைட்டாக தான் இருக்குது, எடுத்துடலாம்.
ஆ, எடுத்துடலாம்.
உள்ளே இருக்கிறத வெளியே எடுத்துட்டேன்.
உள்ளே இருக்க வெளியே வந்துட்டுல அப்போ எடுத்துடலாம்.
ஆமாம், வெளியே அந்த ஒரே ஒரு ஊக்கு தான்.
சரி, பிளேயர் எடு. இப்போ ஒரு ஊக்கு இதில் ஏறி இருக்குங்களா?
ஆமாம், கிழிஞ்சிருச்சு. திரும்ப மாட்டிடுச்சா? அப்படியே என்னோடதையும் கொஞ்சம் எடுங்களேன். மீன் என்ன தாவி உள்ளே விழுந்துடாதுல்ல?
அதில்
ரொம்ப தாவுது.
உள்ளோட வெளியே வந்துட்டுனாலே ஈஸியாக இருக்கும்.
ரைட்.
ரைட், இன்னும் உள்ளே விழுந்துடாது இல்லை?
உள்ள உள்ள.
அருவாளை போட்டுருவோமா?